Hi friends, welcome to cook with Raji. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி தேங்காய் எள்ளு உருண்டைங்க. இந்த thengai ellu urundai ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், சேம் டைம் ரொம்பவே சத்தாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த ஹெல்த்தியான தேங்காய் எள்ளு உருண்டையை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். thengai ellu urundai செய்கிறதுக்கு நான் ஒரு மிக்சியில் 2 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேங்க, பொரிக்கடலை. இது கூட ஒரு 4லேருந்து 5 ஏலக்காய் நான் சேர்த்துக்கிறேங்க. இது குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நான் 5 ஏலக்காய் சேர்த்துருக்குறேன். பெரிய ஏலக்காய்னா 3 போதும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடுவோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு நம்ம எந்த கப்பில் பொட்டுக்கடலை அளந்தோமோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு எள்ளு எடுத்துக்கோங்க. எள்ளு வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எள்ளு வறுக்கும்போது ஸ்டவ்வு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எள்ளு வறுக்கும்போது கருகிடக்கூடாதுங்க, ஆனால் நல்லா பொரிஞ்சு வரணும், வறுப்பட்டு வரணும். அதிகமாக வறுப்பட்டுருச்சுன்னா கசந்துரும், நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் பார்த்து பக்குவமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அது பொரியிற ஸ்டேஜ் வரவும் எடுத்துருங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு வந்துச்சுன்னா போதும். இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இப்போ இதே பேனில் நம்ம 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கலாங்க. பெரிய தேங்காயில் அரை மூடி தேங்காவை நான் துருவி வச்சுருக்கிறேன். மிக்சியில் போட்டு தான் நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதே மாதிரி நீங்கள் கையில் துருவினாலும் சரி, இல்லை மிக்சியில் போட்டு இந்த மாதிரி துருவல் மாதிரி அடித்து எடுத்துட்டாலும் சரி, நமக்கு இந்த மாதிரி இருக்கணும். ஸோ இது வந்து நல்லா வறுத்துக்கலாங்க. தேங்காய் வந்து அந்த பச்சை அந்த ஈரப்பதம் எல்லாம் நல்லா போயிடணும். கலர் வந்து மாறி வரணுங்க. அந்த ஈரப்பதம் எல்லாம் போயிட்டு ப்ரௌன் கலரில், அந்த பொன்னிறம்னு சொல்லுவாங்களே, இந்த கலரில் வரணுங்க. இது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே மிக்சியில் அடித்து வச்சுருந்த பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே வறுத்து வச்ச எள்ளையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் போல் அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. எள்ளு நம்ம சேர்த்த எள்ளு, தேங்காய், அந்த மாவு எல்லாமே நல்லா கலந்து வரணும். கலந்து வந்ததுக்கப்புறம் இது கூட இனிப்பு சேர்த்துக்கலாங்க. இனிப்பு சேர்க்குறதுக்கு நான் நாட்டு சர்க்கரை எடுத்துக்க போகிறேன். நீங்கள் கருப்பட்டி அது கூட எடுத்துக்கலாம். கருப்பட்டி சேர்க்கும் போதும் ரொம்பவே நல்லா இருக்கும். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் எடுத்துக்க போகிறேன். நம்ம எந்த கப்பில் பொட்டுக்கடலை எள்ளு எல்லாம் அளந்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க.
நம்ம எடுத்த அளவுக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக பிடிக்கும்னா இன்னும் ஒரு கப் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் ரொம்ப திகட்டும். ஸோ இது வந்து மீடியமாக இருக்கும். இந்த அளவுக்கு சேர்த்துட்டு இது இன்னும் 2 நிமிஷம் நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுருங்க. நம்ம அந்த சர்க்கரை, எள்ளு, தேங்காய் எல்லாம் நல்லா சூடேறி வரணும். இந்த பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கோம்ல, இதுவும் நல்லா சூடேறி வரணும். ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாங்க. எடுத்து ஒரு பவுலில் நம்ம தட்டி வச்சுக்கலாம். இது ஓரளவுக்கு நல்லா ஆறி வரணுங்க. இது சூடெல்லாம் நல்லா ஆறணும். இப்போ நம்ம தட்டின உடனே ரொம்ப சூடாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதில் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாங்க. நான் ஏற்கனவே பால் காய்ச்சி ஆற வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நிறைய சேர்த்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. நான் பாருங்கள் கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன். எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு. இதுவே கரெக்டாக இருக்குங்க, போதும். 50 கிராம் அளவுக்கு தாங்க பாலே எடுத்துருக்கிறேன். இந்த அளவே போதுமானது. இதுக்கு மேலே ஊற்றுனீங்கன்னா சொத சொதன்னு ஆயிரும். பாருங்கள், நல்லா கலந்து வந்துடுச்சு. இது நம்ம கலக்க கலக்க நல்லா கட்டியாக வந்துடும். நம்ம பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் அது நல்லா ஊறி இந்த மாதிரி கட்டியாக வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம இது லட்டு பிடிக்க ஆரம்பிச்சுக்கலாங்க. இந்த மாவு வந்து சூடாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஆறுனதுக்கப்புறமும் லட்டு பிடிக்க சூப்பராக வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வருது. அப்படியே கையில் நம்ம அந்த உருட்டினாலே போதும், அழகாக லட்டு வந்துருங்க. பாருங்கள், லட்டு வந்துச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா லட்டையும் பிடிச்சி வச்சுக்கலாம். இது வந்து ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம், ரொம்ப டைம் எல்லாம் எடுக்காது. 10 நிமிஷம் போதுங்க. 10 நிமிஷத்தில் நம்ம ஹெல்த்தியான இந்த தேங்காய் எள்ளு உருண்டையை சுலபமாக செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், சத்தாகவும் இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு, காலேஜ்லேருந்து வர பசங்களுக்கெல்லாம் ஈவினிங் டைமில் இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வரும்போது நல்லா இது சாப்பிட்ட உடனே ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஸோ இதை செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு லட்டு ரெசிபிங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா சூப்பராக வருது. ஆறிட்டாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த தேங்காய் எள்ளு உருண்டையை நீங்கள் 3 நாள் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சு சாப்பிட்லாங்க. இந்த தேங்காய் ellu Urundai ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி இந்த டேஸ்ட் வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா Cook with Raji சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சமையல் எதுவானாலும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட பார்க்கலாங்க.